அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில சிம்மம் ராசிக்கு அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இப்படிப்பட்டவரா என்ற தலைப்புல வாழ்க்கை துணைவரின் குணநலன்கள், அவரு எந்த திசையிலிருந்து வாழ்க்கை துணைவர் அமைவார், வாழ்க்கை துணைவரின் பெயரின் முதல் எழுத்து, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சிம்ம ராசிக்கு, இந்த விஷயங்கள்லாம் இந்த பதிவுல பொது பலனாக பார்க்கலாம். சிம்மம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் பாவகம். அதாவது மேஷம் முதல் எண்ணி வர ஐந்தாம் இடம் சிம்மம். சிம்ம லக்னமாகவே நீங்க இருக்கீங்கன்னா மேக்சிமம் ஒரு 70-80 எபோ உங்களுக்கு இந்த பதிவு வந்து பொருத்தமா இருக்கும். அதே சிம்ம ராசியா மட்டும் இருக்கீங்க, வேற லக்னமாக இருக்கீங்கன்னாக்க 50% எபோ உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். இப்போ இந்த சிம்ம லக்னத்தின் அதிபதி சிம்மம், சிம்மத்தோட அதிபதி சூரியன். The lion is the always king of the forest அப்படின்னு சொன்னாக்க அது சிம்மத்துக்கு ரொம்பவே பொருந்தும். அவங்க எப்பவுமே எந்த நிலையில இருந்தாலும் தன்னுடைய ஆளுமை திறனை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அந்த பிராட் மைண்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தா கூட சிம்ம ராசிக்காரங்களை பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியும். அந்த பளிச்சுன்ற முகம் இவங்க கிட்ட இருக்கும். ஏதோ ஒரு வகையில கண்கள் பிரைட்டா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்ல தோற்றப்பொழிவு, கம்பீரமாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல சிம்மராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் மற்றவங்களுக்கு கைடன்ஸ் பண்றதுல, மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஹெல்பிங் பண்றதுல முன்னின்று வழிகாட்டுவாங்க. அதாவது இவங்க தலைமையில தான் பஞ்சாயத்து நடக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்க வந்து என்ட்ரிஃபயர் ஆவாங்க, அதுக்கு வந்து தீர்த்து வைக்கிறது சமரசமும் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எப்படி இருப்பார் அப்படி பார்க்கும்போது சிம்மத்துக்கு ஏழாம் பாவகம் என்பது கும்பம். கும்பத்தின் அதிபதி சனி. இப்ப ஜோதிட சாஸ்திரப்படி இந்த ஏழாம் பாவகம் என்பதுதான் கலஸ்திரஸ்தானம். இந்த கலஸ்திரஸ்தானத்தின் அதிபதி மற்றும் அந்த ஸ்தானத்தின் அமைப்பு அது வந்து காற்று ராசி. அந்த அடிப்படையில வாழ்க்கை துணைவர் அமைவார். அதாவது சிம்மராசியை பொறுத்தவரையிலும் பிராட் மைண்டு, கொஞ்சம் டாமினன்ட் கேரக்டர் இருக்கக்கூடியவங்க. அதே போல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் பிடிவாதம் இருக்கும், ஆனா ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் பாசிவா இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. வெளிப்படையா அதிகமா பேச மாட்டாங்க. சிம்மராசியில பிறந்தவங்க வெளிப்படையா எதையுமே சொல்லிடுவாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் மனசுல கோபமே இருந்தா கூட வெளிப்படையா அதை காட்டிக்க மாட்டாங்க. அதே போல எதையும் நிதானமா ஆய்ந்து ஆராய்ந்து மெதுவாக செயல்படக்கூடியவராக இருப்பாங்க. சிம்மராசியை பொறுத்தவரை அதிரடி, உடனுக்குடனே செயல்படுத்தணும், உடனுக்குடனே சக்சஸ் ஆகணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு செயல்படுவாங்க. அதே போல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் உழைப்புக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலையை, ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா கூட ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே போல பதவியில் இருக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க, கணவராக இருக்கிறாங்கன்னாக்க அவர் ஏதாவது ஒரு உயர் பதவிக்கெல்லாம் போறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஆணா இருக்கு, அதாவது கணவராக இருக்கிறாங்கன்னா உயர் பதவிக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்க சிம்ம லக்னமாக இருக்கீங்க அப்படின்னாக்க அல்லது சிம்ம ராசியா இருக்கீங்கன்னாக்க நீங்க வெளிப்படையாக அன்பை காட்டுவீங்க, எதையுமே வெளிப்படையா ஓப்பனா சொல்லிடுவீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் வெளிப்படையாக அன்பை காட்ட மாட்டாங்க. அவங்க மனசுல என்ன இருக்குன்றதை உங்களால ஐடென்டிஃபை பண்ணவே முடியாத சூழ்நிலை இருக்கும். ஒரு கட்டத்தில் நீங்க விரும்பி கூட கல்யாணம் பண்ணிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சில நேரங்கள் அவங்க நடந்துக்கிற விதம் வந்து எரிச்சலை ஏற்படுத்தும் மாதிரி இருக்கும். அதே போல மைண்ட் மெச்சூரிட்டி அதிகம். எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நிறைய லாஜிக்கலா திங்க் பண்ணி செயல்படக்கூடியவராகவே இருப்பாரு. நீங்க வந்து டாமினன்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில அவங்க பிடிவாதத்தால அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்க ஒண்ணு சொன்னாலே அதை கேட்க மாட்டாங்க. அதுதான் பிடிவாதம். அந்த பிடிவாதத்தால வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஈகோ கிளாஷ் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ சூரியன் வந்து சிம்மத்துக்கு அதிபதி, இந்த கலசரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கும்பத்தின் அதிபதி சனி. இந்த சனியும் சூரியனும் கொஞ்சம் ஆப்போசிட் ரியாக்ஷன் தான். ஒரு ஈர்ப்பும் இருக்கும், அதே மாதிரி ஒரு ஆப்போசிட்டா செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. அதே போல உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரை தனித்தன்மை இருக்கும். அதாவது மற்றவர்களை சார்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தான் சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான். பிறர் காலில் நிற்க விரும்ப மாட்டார்கள். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வீட்டு அருகே ஒரு மலை அல்லது ஒரு குன்று தூரத்துலயாவது இருக்கும், பார்த்தாவே அது வந்து விசிபிளா தெரிகிற மாதிரி இருக்கும். அதே போல ஒரு பழைய கட்டிடங்கள் ஒரு சிலது இருக்கலாம். அருகாமையிலே விவசாய நிலமோ அல்லது காலி இடமோ, ரொம்ப நாளா பயன்படுத்தாத குப்பை கொட்டி வச்சுட்டு இருக்கிற காலி இடமோ இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருடைய வீடு இருக்கக்கூடிய அமைவிடம் வந்து கொஞ்சம் ரோடு வந்து மேடு பள்ளமா இருக்கும். அதே போல அருகாமையிலே வீட்டு அருகாமையிலே ஒரு காலி இடம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் தொலை தூரத்திலிருந்து கூட பார்த்தா ஒரு விசிபிளா ஒரு மலை தெரியுறதோ அல்லது ஒரு குன்று தெரியுறதோ இருக்கும். மேலும் வந்து அல்லது ஒரு அரச மரம், ஆலமரம் மாதிரி பெரிய மரம், ஒரு புதர் மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். அல்லது விவசாய தோட்டங்கள் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரின் வீட்டு அருகே. ஸோ அப்போ வந்து பார்க்கறதுக்கு நல்ல கவர்ச்சியாகவும் ஒரு காந்த சக்தி போல ஈர்ப்புடையவராகவுமே இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இருப்பாரு. அந்த வகையில சிம்மராசிக்கு பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க பெரும்பாலும் காதல் திருமணம் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம பதிவுகள்லாம் சொல்லியிருக்கிறோம், சிம்மராசி என்பது ஒரு காதல் ராசி தான். ஒண்ணு காதல் ஏற்பட்டு பிரிந்து வேற கல்யாணம் நடக்கும் வேற ஒருத்தரோட, அல்லது காதலிச்ச பெண்ணையே கல்யாணம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஒரு ஏஜ் டிஃபரன்ஸா கூட இருக்கும். அதாவது வயதில் மூத்தவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வேற கேசட்டு, வேற மதம், வேற மொழி பேசக்கூடியவர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல இந்த சிம்மராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இந்த சனி தான் குறிக்குது. இந்த சனியை பொறுத்தவரையிலும் இங்கேயே ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருந்துச்சுனாக வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள்லாம் வரும், லேட்டான மேரேஜ் ஆகும். அதே போல இந்த சனி வந்து மேஷத்துல இருக்கு, நீசம். இந்த மேஷத்தின் அதிபதி செவ்வாய். சப்போஸ் மேஷத்தின் அதிபதி செவ்வாய் இங்க ஆட்சியா இருக்கிறாருன்னு வச்சுக்கல, விருச்சகத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் தான் இதெல்லாம். இப்போ செவ்வாய் இங்க இருக்கு, இங்க வந்து சனி இருக்குன்னு வச்சுங்களேன், அப்ப இங்க இல்ல, அப்படி இருக்குன்னா இது ஒரு கலஸ்திர தோஷம், நீச பங்கமாகுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகும். அந்த கல்யாண வாழ்க்கையில திருப்தி இல்லாமல் இருந்து பிரிந்து வேற ஒருத்தரோட கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். சப்போஸ் ஒரு காதல் ஏற்பட்டு டீப்பா பழகி பிரிந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஸோ மற்ற கிரகங்களையும் வைத்துதான் அது சொல்ல முடியும், தசாபுக்தியும். இப்போ 2026 சிம்மராசிக்கு அஷ்டமத்து சனி காலகட்டம். ஏற்கனவே 2025 and 24ல திருமண வாழ்க்கை சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள், குறிப்பா திருமண வாழ்க்கையில பிரிந்திருக்கிறது, கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு, ஒரு போலீஸ் ஸ்டேஷனாவது போயிட்டு வந்துடுறது, வந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அல்லது சில பேருக்கு வழக்குகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பிரிந்து தனித்தனியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏதோ ஒரு வகையில அன்றாடம் ஒரு பிரச்சனையாக போய்கொண்டு இருக்கும். சில பேருக்கு அந்த எதிர்பாலினுடைய உறவு ஏற்பட்டு அதனாலையும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து அந்த எதிர்பாலினர் உறவால் அவமானமோ பழிச்சொல்லோ அடையக்கூடிய சூழ்நிலையும் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் மீட் பண்ணி இந்த 2026லயும் இந்த பிரச்சனைக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத நான் சொல்ல வரேன். அப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரி கலசர தோஷம், இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சனி வந்து நீச பங்கமாகுது அப்படின்னா அது கலசர தோஷம். அல்லது இந்த சனி வந்து இங்க இருக்குன்னு வச்சுங்களேன், சனி இங்க இருக்கு, வக்கரமா இருக்கு, இதுவுமே வந்து கலசர தோஷம் தான். அல்லது லக்னத்திலேயே சனி இருக்குன்னு வச்சுங்களேன், அப்ப ஏழாம் இடத்தை பார்க்கும். இந்த ஏதோ ஒரு வகையில செவ்வாய் இந்த இடத்துல நாலாம் பார்வையை பார்க்குதா, அப்போ இந்த ஏழாம் பாவகத்துக்கு சனி செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால ஏழாம் பாவகம் அடி வாங்குது. அப்போ அவங்களுக்குமே ஒரு ரெண்டு தாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சோ இந்த மாதிரி கலசர தோஷம் ஜாதகத்தில் இருக்கிறவங்க இந்த நேரத்துல திருமண வாழ்க்கை சம்பந்தமாக கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அது உங்க ஜாதகத்தின் அடிப்படையில அமையும். ஆனாலும் இந்த நேரத்துல இப்போ தேர்ட் பர்சனுடைய இன்டர்ஃபயர் வருது, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் வருதுன்னா அதுல போறதுனாலதான் நிறைய பிரச்சனைகளே வரும் இந்த காலகட்டத்துல. அல்லது ஒரு நட்பா கூட இருக்கும், ஒரு எதிர்பாளனுடைய நட்பை கூட இருக்குனாக்க வாழ்க்கை துணைவரால் சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகள் நிறையவே ஏற்படும். அப்ப அந்த சந்தேகத்தாலேயே சில பிரச்சனைகளுக்கு நீங்க பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் சிம்ம லக்னமாக இருந்தாக அது மாதிரி கிடையாது. சிம்ம லக்னத்துக்கு முக்கியமா இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கு, இந்த மாதிரி சனி வக்கரமா இருக்கு, ஏழாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கு, சூரியனே இருக்கு. இந்த ஏழாம் இடத்துல வந்து சூரியன் இருக்குன்னாலையும் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். நீங்க வாழ்க்கை துணைவரை நிறைய நேசிச்சாலையும் வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து அந்த நேசிப்பு பெருசா இருக்காது. அதே போல ஆர்குமெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், இப்போ வார் கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சூரியன் ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் அதிபதியும் இந்த மாதிரி வக்கரமா இருந்தா அதுதான் கலஸ்தர தோஷம், அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிட்டு ரெண்டாம் தாரம் ஏற்படும். சோ இந்த மாதிரி நம்ம ஜாதகத்தை வச்சு நம்ம ரெண்டு தாரம் ஏற்படுமா அல்லது ஒரே தாரத்தோட தான் இருப்போமா அப்படின்றது நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல இந்த மாதிரி எல்லாம் இல்ல, ஏழாம் இடம் சுத்தமா இருக்கு, எனக்கு சனி எந்த பிரச்சனையும் இல்லை, ஏழாம் இடத்துலயே ஆட்சி பெற்று இருந்தா கூட பிரச்சனை கிடையாதுதான். ஆட்சி பெற்று இருந்தா கொஞ்சம் சண்டை வரும், அவ்வளவுதான். சற்று பிரிந்து ஒரு தற்காலிக பிரிவு ஏற்பட்டு அப்புறம் நீங்கும், அதோட சரி.
ஆனாலும் ஆட்சி மட்டும் பெற்றிருக்கணும். வக்கரம் ஆயிடுச்சுன்னா தான் பிரச்சனை. அதே சனி இந்த இடத்துல இருந்துச்சுனாலையும் சற்று ஒரு தற்காலிக பிரிவு ஏற்பட்டு அப்புறம் சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனா இந்த வக்கரம் ஆயிடுச்சுனாதான் அது என்ன ஆகும், பிரச்சனையா இருக்கும். அதாவது ரெண்டு தாரத்தை ஏற்படுத்திடும். ஸோ இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கலாம். இப்போ வாழ்க்கை துணைவர் எந்த திசையிலிருந்து வருவார் அப்படின்றது நம்ம சொல்லிடுறேன். ஏழாம் அதிபதி சனி. அப்போ இந்த சனி வந்து மேற்கு திசையை குறிக்கக்கூடிய இடம். இந்த கும்பமுமே மேற்கு தான். அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வந்து மேற்கு திசையிலிருந்து வருவார். அப்படி இல்லைனாக வடமேற்கு, அப்படி இல்லைனாக தென்மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரின் பெயரின் முதல் எழுத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல மா, நா, நீ இந்த லெட்டர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகலாம். அடுத்தது சா, சா, சி, சு இந்த லெட்டர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகலாம். அப்புறம் கா, கா, கி, கு இந்த மாதிரியான லெட்டர்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகலாம். அதாவது இங்கிலீஷ் லெட்டர்ஸ்ல பார்க்கும்போது எஸ், ஜி, அப்புறம் வந்து என், எம் இந்த லெட்டர்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பொது பலன் தான். இது சில பேருக்கு 50% அளவுக்கு செட் ஆகும், சில பேருக்கு ஃபுல்லாக கூட செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாம கூட இருக்கலாம். ஸோ இதை செக் பண்ணி பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவரோட இந்த 2026 பொறுத்தவரையிலும் எப்படி இருக்கும் அப்படின்றது நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரிவுகள் பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு இந்த வருஷமும் வாய்ப்புகள் உண்டு. அல்லது வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலத்திலயோ போய் நீங்க வேற இடத்துல ஒர்க் பண்ணிட்டு வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்துல உண்டு சில பேருக்கு. அதே போல வருமானத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து நிறைய வருமானம் வரும். சுப விரயங்கள் நிறையவே ஏற்படுத்துவீங்க. ஒரு வீடு மாற்றம் கூட ஏற்படுறதுக்கு அல்லது ஒரு ஊர் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதனால இந்த வரக்கூடிய காலகட்டத்துல வாழ்க்கை துணைவரோட நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்னா அந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனின்றதுனால எதை நீங்க சொன்னாலையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் அவங்க லேட் பண்ணுவாங்க. அதுவே உங்களுக்கு வந்து மனக்கசப்புகளை ஏற்படுத்தும். அதே போல இந்த ஏழாம் அதிபதி சனின்றதுனால பொதுவாக வாழ்க்கை துணைவர் நல்லவராக கூட இருப்பார், நேர்மையானவராக இருப்பாரு. ஆனா வாழ்க்கை துணைவருடன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது ஒரு தேர்ட் பர்சன், சொந்தங்கள், பந்தங்கள், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐடியாக்களால தான் வாழ்க்கை துணைவர் ஒரு பிடிவாதமா ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துற மாதிரி செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனாலவே நிறைய பாதிக்கப்பட்டு டென்ஷன் ஆகி நீங்க வந்து தனித்து கூட சில நேரங்கள் இருக்கலாம்னு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து ஜாதகம் பார்த்து எந்த ஒரு முடிவும் எடுங்க. ஒரு கன்சல்டேஷன் வந்து ஒரு நல்ல ஒரு பர்சன் கிட்ட எடுத்துங்க, அது வந்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.